இன்றைய மன்னா. ஆவியானவரின் இரண்டு அம்சங்கள். வேத வசனங்கள். லூக்கா மூன்று இருபத்தொன்று. அன்றியும் மக்கள் எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்றபோது இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜெபம் பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது. லூக்கா மூன்று இருபத்திரண்டு. பரிசுத்த ஆவி புறாவாக சரீர வடிவில் அவர் மேல் இறங்கினார். அப்போது பரலோகத்திலிருந்து ஒரு குரல் வந்து, நீர் என் குமாரன், பிரியமானவர், உம்மில் நான் நல்லின்பமடைந்திருக்கிறேன் என்றது. லூக்கா மூன்று இருபத்து மூன்று. இயேசுவாகிய அவர் ஊழியஞ்செய்ய ஆரம்பித்தபோது ஏறக்குறைய முப்பது வயதுடையவராயிருந்தார். ஊழியத்தின் வார்த்தைகள். யோவான் ஸ்நானகன் கர்த்தராகிய இயேசுவுக்கு ஞானஸ்நானம் கொடுத்த பிறகு பிதாவாகிய தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியை இந்த ஞானஸ்நானம் பெற்ற மனிதன் மீது அனுப்பினார். எனவே தேவனுடைய ஆவியானவர் ஒரு முடிவுகட்டப்பட்ட மற்றும் அடக்கம் செய்யப்பட்ட மனிதனின் மீது இறங்கி அவரை தேவனுக்காக ஜீவிக்கும் ஊழியத்தில் துவக்கி வைத்தார். லூக்கா ஒன்று முப்பத்தைந்து இல் இயேசுவை பரிசுத்த ஆவியின் கருத்தரித்தல் இன்றியமையாதது. இயேசுவின் தெய்வீக இருத்தல், தெய்வீக நபர் ஆகியவற்றுடன் தொடர்புடையது. இயேசுவின் கருத்தரிப்பில் பரிசுத்த ஆவியின் தெய்வீக மூலக்கூறின் சாராம்சம் மாறாதது மற்றும் அகற்ற முடியாதது. இருப்பினும் இங்கே இயேசுவின் மீது பரிசுத்த ஆவி இறங்குவது பொருளாதார ரீதியாக இயேசுவின் ஊழியத்துடன் வேலையுடன் தொடர்புடையது. இயேசுவின் ஊழியத்திற்கான பரிசுத்த ஆவியின் வல்லமை அதற்கான தேவையின் நிபந்தனைக்கு ஏற்ப நீக்கக்கூடியது. இந்த பொருளாதார ரீதியாகவே தேவன் இயேசுவை கைவிட்டு பாவிகளுக்காக சிலுவையில் மரிப்பதில் அவர்களின் பாவத்தைச் சுமந்தபோது அவரை கைவிட்டார். மத்தேயு இருபத்தேழு நாற்பத்தாறு. ஆகையால் கர்த்தராகிய இயேசுவிடம் அவரது நபரின் காரியம் மற்றும் அவரது ஊழியத்தின் காரியம் உள்ளது. அவரது நபருக்காக அவர் கருத்தரித்த நேரத்திலிருந்தே அவரது உள்ளார்ந்த சாரம்சமாக பரிசுத்த ஆவியை கொண்டிருந்தார். முப்பது ஆண்டுகளாக கர்த்தராகிய இயேசு தனது நபரின் உள்ளார்ந்த சாரம்சமாக பரிசுத்த ஆவியினால் பூமியில் வாழ்ந்தார். பின்னர் முப்பது வயதில் அவர் வேலை செய்ய, ஊழியம் செய்ய, தனது பணியை நிறைவேற்ற வந்தார். அவரது ஊழியத்திற்கு அவருக்கு மேலும் ஒரு வழியில் பரிசுத்த ஆவி தேவைப்பட்டது, சாரம்ச ரீதியில் அல்ல, ஆனால் பொருளாட்சி ரீதியாக. அவர் ஞானஸ்நானம் பெற்ற பிறகு பரிசுத்த ஆவி ஒரு புறாவாக சரீர வடிவில் அவர் மீது இறங்கினார். இது கர்த்தருடைய ஊழியத்தின் மூலம் தேவனின் பொருளாட்சியை நிறைவேற்றுவதற்காக பொருளாட்சி ரீதியாக கர்த்தர் மீது வரும் பரிசுத்த ஆவியாகும். ஆமென்.